உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான ஹெல்த்தான சர்க்கரைவள்ளி கிழங்கு பான் கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து ஒரு நூறு கிராம் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து ஊற்றி இதை நல்லா வேக வச்சு ரெடியாக எடுத்துக்கோங்க. நானும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு வந்து நூறு கிராம் வந்து ரவை எடுத்துக்கோங்க. பாலும் வந்து எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாலும் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. நெய்யும் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு பான் கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்ன பாருங்க. அதை வந்து இது மாதிரி ஃபுல்லாக வந்து தோலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த தோல் ஃபுல்லாக நான் எடுத்துட்டு அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். பாருங்க, நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து தோல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்கிட்டேன் ரெண்டையும். இப்போ வந்து இதை வந்து நல்லா மசிச்சுக்கணும். நல்லா மசிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து இதை காட்டுறேன் நான். பாருங்க, சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல இந்த மாதிரி மொத்தமாக வந்து நார் இருக்கும். இந்த நார் பகுதியை வந்து நீங்கள் வந்து எடுத்துருங்க. நான் எல்லாத்தையுமே இந்த பாருங்கள் இதில் வந்து எல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து அடுத்தது வந்து ரொம்ப ரவை எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, இந்த ரவையை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பால் எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த பாலையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கரண்டி வச்சு நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதில் வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம ரவை, சர்க்கரைவள்ளி கிழங்கு, பால் எல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த சர்க்கரையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம சர்க்கரை போட்டிருந்தோம், அது நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு தோசைக்கல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த பேன் கேக்கை வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிக்கணும். நான் வந்து இதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதை ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த நெய் இருக்குது பாருங்கள், நெய்யை வந்து இதை சுற்றிலும் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இந்த சைடு வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் வந்து இந்த பக்கமும் திருப்பி போட்டுக்கிட்டேன். இப்போ இதையும் திருப்பி நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த பக்கம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை எடுத்து ஒரு தட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஊற்றிட்டேன். இப்போ இதையும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து அந்த தட்டிலே வந்து நான் போட்டுக்கிறேன். ஒரு சுவையான டேஸ்டான சர்க்கரைவள்ளி கிழங்கு பான் கேக் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நீங்கள் தேன் வேணும்னாலும் தேனை வந்து இது மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.